மூச்சு திணறி சாகுறாளா பார்த்திபன்.
அவனை கூட்டின்னு போன ஆளை ஏதாச்சும் வக்கிருக்கா நமக்கு? அப்புறம் என்னத்துக்குடா பேசணும்?
வரியா போலாம், அவனை அடிச்சு கிழிச்சிடலாம் அப்படியே.
ஆமாடா, போய் அவனை துவம்சம் பண்ணிட்டு நம்மளும் செத்து தொலைஞ்சிடலாம். ரைட்டா?
நான் வேற என்ன தானே பண்ண சொல்றேனே?
பழி வாங்குறதுல ஒரு வீரமும் கிடையாது. பார்த்திப மாதிரி இன்னொருத்தன் சாகட்டில் முங்கி சாவாத இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ யோசிங்க. இல்லைன்னா மூடிட்டு கம்முன்னு இருங்க.
ஏய், இங்க வாங்கடா. எந்த ஏரியா நீங்க?
சார் செம்மஞ்சேரி தான் சார்.
இந்நேரம் உங்களுக்கு என்னடா இங்க வேலை?
சார் போஸ்ட் ஓட்டு வந்தேன் சார்.
கிளம்புடா.
சார் போஸ்ட் மட்டும் விட்டு போயிடும் சார்.
கிளம்புறான்றல.
இல்லைங்கடா. ஏன் சார் உங்க வீட்டாண்டியா போஸ்ட் ஓட்டுறாங்க? 15 வருஷத்துக்கு முன்னால மேரியோடைய மகன் 20 வயசுல செத்து போயிட்டான். 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆறுமுகத்தோட தம்பி 24 வயசுல செத்து போயிட்டான். 12 வருஷத்துக்கு முன்ன குணான செத்து போயிட்டாரு. 7 வருஷத்துக்கு முன்ன ஆதவன் 30 வயசுல செத்து போயிட்டான். செத்து போன அத்தனை பேரும் எங்க சனையா? இது வரைக்கும் வேற ஆளுங்க ஒருத்தர் கூட பீ அள்ளி சாக்கடை அள்ளி செத்ததில்லை. எங்க பிள்ளைங்களை பெத்து வளர்த்து காவு கொடுத்து உட்காந்துட்டு இருக்கிறான். நீங்க என்னடா போஸ்ட் ஒட்டக்கூடாதுன்னு சொல்றீங்க?